நான் இன்றைக்கி crispy onion rings பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக்கு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரெண்டு ஆனியன்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். குவார்ட்டர் கப்பு கார்ன்ஃப்ளவர். இதான் ரேஷியோ ஒன் is to quarter. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு. இந்த மாவை வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதில் நீங்கள் இந்தியன் ஃப்ளேவர் ஏதாவது ஃப்ளேவர் ஆட் பண்ணணும், கரம் மசாலா ஆட் பண்ணணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம். இப்போ வந்து மைதா, கார்ன்ஃப்ளவர், சால்ட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஆனியன் வந்து நம்ம வந்து ரிங் ரிங்காக கட் பண்ணணும். ஆனியனை இந்த திக்னஸில் நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரிங் ரிங்காக எடுத்துடலாம். இப்போ ஆனியனை இந்த மாதிரி ரிங் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஆன் ஆனியனை இந்த மிக்ஸ் பண்ண மாவில் நம்ம டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அதை நம்ம பேஸ்ட் மாதிரி இருந்தால் தான் நல்லா கோட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் வாட்ரியாக இருந்ததுன்னா கோட் ஆகாது. மேலே கோட் பண்ண ஆனியனை அப்படியே எடுத்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம இதை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த ரிங்ஸை போட போகிறோம். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் குக் பண்ணணும். அப்போ தான் ஆனியன் நல்லா குக் ஆகும். கிறிஸ்பியான Onion rings ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.